இந்த வீடியோவில் சென்னையில் உள்ள தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான பிரபலங்கள் ஒரே பகுதியில் வாழ்ந்து வரும் இடத்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் முதலாவதாக பார்க்க போகிறோம் இந்த வீடு யாருதுன்னா, குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின்னர் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத மிக உச்சத்தில் உள்ள நடிகை மீனா அவருடைய வீட்டை தாங்க பார்க்க போகிறோம். மக்கள் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய திரைப்படமான நெஞ்சங்கள் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார் நடிகை மீனா அவர்கள். மீனா அவர்கள் பல வெற்றி படங்களில் நடித்திருந்தாலும் குறிப்பாக முத்து திரைப்படத்தின் மூலம் ஜப்பானில் ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே வைத்திருக்காங்க. தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான அழகான அனைவருக்கும் பிடித்த நடிகை மீனா அவர்கள் வாழ்ந்து வரும் வீடு இதுதாங்க. நாம் பார்க்கும் நடிகை மீனாவுடைய வீடு அழகிய கலைநயத்துடன் கட்டப்பட்டிருக்காங்க. நடிகை மீனா அவருடைய வீட்டை தொடர்ந்து நடிகை லக்ஷ்மி அவர் வாழ்ந்து வரும் வீட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழம்பெரும் இயக்குனர் மல்லியம் ராஜகோபால் அவர்கள் இயக்கிய ஜீவாம்சம் படத்தின் மூலமாக அறிமுகமானார் நடிகை லட்சுமி அவர்கள். இவரின் பெற்றோர்கள் இருவருமே திரைத்துறையில் பணியாற்றியவர்கள். நடிகை லட்சுமி அவர்கள் தனது ஆரம்ப காலத்தில் காவல்துறை அதிகாரியாக மாற வேண்டும் என்று அந்த ஆசையோடு கல்வியை தொடர்ந்தார். ஆனால் கால சூழ்நிலை அவரை மிகப்பெரிய நடிகையாக மாற்றியது. இவர் நடிப்பு மட்டுமல்லாமல் சமூக பிரச்சனைகளை அலசும் திரைப்படங்களை தயாரிக்கவும் செய்தார். அதேபோல் பல சமூக பிரச்சனைகளை தீர்வு காணும் விவாத தொலைக்காட்சி சேனல்களையும் நடத்தி வந்தார். நடிகை லட்சுமி தந்தை அவர் ஆந்திராவில் உள்ள நெல்லூரை சேர்ந்தவர். தாயார் அவர்கள் தஞ்சாவூரில் உள்ள மெலட்டூரை சேர்ந்தவர். தமிழ் திரையுலகின் மிக முக்கிய நடிகர்களில் மற்ற வேறொருவரான நடிகை லட்சுமி அவர்கள் வாழ்ந்து வரும் வீடு இதுதான். இந்த வீடியோவில் அடுத்து நாம் பார்க்க இருக்கும் வீடு யாருடைய வீடுன்னா, தமிழ் சினிமாவின் மிக மிக முக்கியமான இயக்குநர்களில் ஒருவரான KS Ravikumar அவருடைய வீட்டை தான் பார்க்க போகிறோம். இயக்குனர் KS Ravikumar அவருடைய திரைப்படங்கள் வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை கொண்டுள்ளது. தன் இயக்கும் திரைப்படங்களில் ஓரிரு காட்சிகளில் தோன்றி நடிப்பதை இவர் வழக்கமாக கொண்டுள்ளார் KS Ravikumar அவர்கள். இயக்குனர் விக்ரமனின் இணை இயக்குனராக பணியாற்றியவர் தான் KS Ravikumar அவர்கள். பிறகு KS Ravikumar அவர்களிடத்தில் உதவி இயக்குனராக பணியாற்றியவர் தான் சேரன் அவர்கள். சென்னையில் முக்கியமான பகுதியில் வாழ்ந்து வரும் KS Ravikumar அவருடைய வீடு இதுதான்.
மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.